ஆண்டவருடைய பிள்ளைகளை, சில நேரங்களிலே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா, யாராவது ஏதாவது ஒண்ணு நமக்கு சொல்லிட்டாங்கன்னா, இல்லைன்னா சூழ்நிலைகள் நமக்கு பிடிச்சது மாதிரி நம்ம நினைச்சது மாதிரி ஒத்து வரல அப்படின்னா, நம்ம செய்கிற ஒரு மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நம்ம உடனே அந்த தரிசனத்தை குறைச்சு வேண்டாம் அப்படின்னு விட்டுறோம். அதுக்காக போராடுறது, அதற்காக ஜெபம் பண்றது, இல்லை பார்ப்போம் அப்படின்னு சொல்றதெல்லாம் இல்லை. எனக்கு சூழ்நிலை சரியில்லை, எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, எனக்கு எல்லாம் லெகுவா இல்லை. சிலர் என்ன நினைச்சிடுறாங்கன்னா, லெகுவா நடக்கிறது மட்டும்தான் கர்த்தர் சித்தம், பிரச்சனையோட நடக்கிறது கர்த்தர் சித்தம் இல்லையோன்னு நினைக்கிறாங்க. இது ஆண்டவர் சித்தம் இல்லையோ அப்படின்னு நல்லா நினைச்சுக்கோங்க. சில காரியங்களை ஆண்டவர் லெகுவாய் மாற்றி தரலாம். சில காரியங்களை நம்ம செய்யும் போது கடினமான பாதையை ஆண்டவர் வைப்பாரு. ஆனா ஒண்ணு நினைச்சுக்கோங்க, அந்த பாதையினுடைய முடிவுல நம்மை தட்டி கொடுக்கிறதற்கு, நீ வெற்றி அடைந்தாய் என்று நம்மை உயர்த்தி நிறுத்துவதற்கு கர்த்தர் வல்லவராயிருக்கிறார். உங்க யாருடைய மனசுலயாவது நீங்க மனசை விட்டுட்டீங்களா? இனி இதை நான் செய்ய மாட்டேன் பாஸ்டர், இனி நான் ஜெபம் பண்ண மாட்டேன் பாஸ்டர், நான் ஏன் பாடுபடுறேன், நான் எதுக்காக கவலைப்படணும், நான் எதுக்காக இப்படி போட்டு போராடிட்டு கிடக்கணும், வேண்டாம், எனக்கு சூழ்நிலைகள் எதுவுமே சரியில்லை, எல்லா பக்கமும் இங்க எதிர்ப்பு, எனக்கு நல்ல வேலை இல்லையா, எனக்கு நல்ல வருமானம் இல்லையா, எனக்கு நல்ல பின்னணி இல்லையா, நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், இவங்க கீழே வந்து இப்படி பேச்சை நான் கேட்கணுமா, இப்படி அசிங்கமான வார்த்தையை நான் சுமக்கணுமா, இதெல்லாம் தேவையில்லை, நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு உங்க மனசுல வருமானால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஒரு தலைவன், ஒரு தலைவி, ஒரு குடும்பத்தை நடத்துகிறவர்களுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலை எப்படிப்பட்டதா இருந்தாலும் நான் தொடங்கினதை முடிப்பதற்கு கர்த்தர் எனக்கு பெரிய பலன் தருவார். உம்மாலே நான் ஒரு சேனைக்குள் பாய்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். எனக்கு முன்பாக வைத்திருக்கிற அந்த ஓட்டத்தை நான் வெற்றியாக நான் ஓடுவேன், எதை குறித்தும் நான் கலங்க மாட்டேன். என் பக்கத்தில் 1000 பேரும் என் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது என்னை அணுகவே அணுகாது. உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. துன்மார்க்கருக்கு வரும் பலனை நீ காண்பாய். ஹல்லேலூயா. அப்போ நம்ம ஜெபிக்க வேண்டிய ஒரு அபிஷேகம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே, நான் தீர்மானித்ததை எந்த என்னை சுற்றி எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை நிறைவேற்றுவதில் நான் என்னவா இருக்கணும் அப்படின்னா கவனமா இருக்கணும். ஹல்லேலூயா.